மதுபோதை, பெண்ணிடம் அத்துமீறல், அடாவடி, தியாகியை காரி துப்பும் மக்கள். ஆனால் உதவி செய்கின்றோம் என அழைக்கின்ற யூடியூபர்ஸை விட பரவாயில்லையா? யாழில் உள்ள பிரபல வர்த்தகரான தியாகி என அழைக்கப்படும் தியாகேந்திரன் எனப்படுகின்றவரின் செயற்பாடு நாளுக்கு நாள் முகம் சுளிக்க வைக்கிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் 10 கோடிக்கு மக்களுக்கு பொருட்கள் கொடுப்பதாக கூறி மக்களுக்கு பணத்தையும் பொருட்களையும் கொடுத்திருந்தார். அது வரவேற்கத்தக்க செயற்பாடு. ஆனால் அங்கு சென்று இந்த நிகழ்வை அவதானித்தவர்கள் 10 கோடிக்கெல்லாம் உதவி செய்ததாக தெரியவில்லை, ஒரு 2-3 கோடி வரும், அது கூட சந்தேகம்தான் என தெரிவித்திருந்தனர். இது ஒரு புறம் இருக்க, தியாகி அடிக்கடி அறைக்குள் போய் வந்ததாகவும் வெளியில் வரும்போது வித்தியாசமான செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகவும் அவதானித்த வரையில் மது போதையில் இருந்ததாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது என தெரிவிக்கின்றனர். இது தவிர அங்கு இருந்தவர்கள் சிலர் மக்களை ஒழுங்குபடுத்தி அமைதியான முறையில் விரைவாக பொருட்களை கொடுக்க முனைந்த போது தியாகி ஐயாவிற்கு மக்கள் கூட்டமாக அடிபட்டு அலைமோதுவதுதான் பிடிக்கும் என்று அங்கு பணியாற்றுபவர்கள் சொல்லி அந்த ஒழுங்குபடுத்தல்களை நிறுத்தியுள்ளனர். மேலும் அங்கு சென்ற பெண்ணை அவரின் அனுமதியின்றி அவரை தொட்டு நடனமாடி அந்த பெண்ணை தர்ம சங்கடமான நிலைக்கு உள்ளாக்கியுள்ளார். இந்த நிகழ்வின் உச்சகட்டமாக 5000 ரூபாய் தாள்களை நிலத்தில் போட்டு காலால் மிதித்து காசு எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை என்று வீரவசனம் பேசி அட்டகாசம் செய்துள்ளாராம். இந்த செயற்பாடுதான் தற்போது தியாகி மீது அதிக விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது ஆதரவாளர்கள் சிலர் அவர் பணம், அந்த பணத்தை என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்று சலுகைகளை பெற்றதற்கு விசுவாசமாக கருத்து தெரிவிக்கின்றனரா. ஆனால் எப்படி பணத்தை இப்படி காலால் மிதிக்கலாம் என்று பொதுமக்கள் விமர்சிக்கின்றனர். இன்னும் சொல்ல போனால் தியாகிக்கு உளவியல் பிரச்சனை இருக்குமோ எனவும் சந்தேகிக்கப்படுகின்றனர். இவர்களது கருத்தை புறம் தள்ளிவிட்டு நீதிப்படி பார்த்தால் நான் பெற்ற பிள்ளை என்பதற்காக என்னவும் செய்ய முடியுமா? அதே போல்தான் எனது பணம் என்பதற்காக காலால் மிதிக்க முடியாது. அது சட்டப்படியும் தண்டனைக்குரிய குற்றமாகும். இவற்றையெல்லாம் தாண்டி தியாகி வைத்திருக்கின்ற பணம் விடுதலை புலிகளின் பணம் என்றும் வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுகின்ற நடவடிக்கையில் இவ்வாறு சிறிய தொகைக்கு உதவி செய்துவிட்டு பல கோடிக்கணக்கான உதவி என்று பிரமாண்டம் காட்டி கணக்கு காட்டி தப்பித்து வருகிறார் என்றும் பலர் கருத்துக்களை வெளியிடுகின்றனர். எது என்னவாக இருந்தாலும் வலது கைக்கு கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கு அனைத்து ஊடகம் மற்றும் யூடியூபர்ஸை அழைத்து அவர்களுக்கு பணம் கொடுத்து விளம்பரம் செய்து உதவி வழங்குகிறார். அதை தாண்டி உதவி பெறுபவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், மரியாதையாக நடத்த வேண்டும். மாறாக அவர்களை தனது அடிமைகளாக நினைத்து தன்னை ஜமீன்தார் மகன் போல் காட்டும் தியாகியின் செயற்பாடு தமிழ் மக்கள் காரி துப்பும் அளவிற்கு உள்ளது. இதைவிட முக்கியமானது, இவருக்கு பிரம்மாண்ட ஷாப்பிங் மால் இருக்கின்றதா, அதில் பணியாற்றுபவர்களுக்கு போதிய சம்பளம் வழங்கப்படுவதில்லை என்ற கருத்தும் உள்ளது. இதைவிட அடுத்தவன் பணத்தை வாங்கிக் கொண்டு அட்டகாசம் அராஜகம் செய்யும் இந்த யூடியூபர்ஸை விட பல விமர்சனங்கள் இருந்தாலும் தியாகி செய்வது எவ்வளவோ மேலென்று மனதை ஆறுதல் படுத்திக் கொள்ள வேண்டியதுதான் தமிழ் மக்கள். வேறு வழி என்ன சொல்லுங்கோ?